உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
நலம் அன்புடன் நமது கிராமங்களில் இருந்து ஆரோக்கியா. இப்பொழுது நமது பெருநாழியிலும் நமது ஆரோக்கியா நிறுவனத்தின் புதிய கிளையை ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் தனது பொற்கரங்களால் திறந்து வைத்தார்.
ஆசீர்வாதத்தோடு வழிநடத்தக்கூடிய அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்வாழ்க்கைக்கு தேவையான போரையும் வாங்குவோரையும் ஆசீர்வதித்தருளும். பொருட்களை விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் நீதி, நேர்மை, அன்பு போன்ற பண்புகளை.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள பெருநாழியில் ஆரோக்கியா நிறுவனத்தின் புதிய கிளை நிறுவனமான ராஜ் மில்க் பாயிண்ட் நிறுவனத்தை ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். பெருநாழி நேதாஜி பஜாரில் உள்ள திமுக மாநில இலக்கிய அணி செயலாளர் திரு பெருநாழி போஸ் அவர்களின் வணிக வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் கமுதி ஒன்றிய முன்னாள் சேர்மன் செந்தி போஸ் குத்துவிளக்கு ஏற்றி வைக்க முதல் விற்பனையை செந்திவேல் முருகன் துவங்கி வைத்தார். சாயல்குடி வேலு மெட்டல்ஸ் அதிபர் திரு வேலுச்சாமி அவர்கள் முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டார்.
நம்முடைய அன்புக்குரிய அண்ணன் போஸ் அவருடைய காம்ப்ளெக்ஸிலே புதிதாக துவங்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஏபி பால் மற்றும் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் பொருட்கள் அங்காடி திறப்பு விழா நிகழ்விலே என்னோடு கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த முன்னோடி இலக்கிய அணியுடைய மாநில செயலாளர் மூர்வை வி போஸ் அவர்களே, இந்த திறப்பு விழாவிற்கு இறை வசனத்தை ஓதி துவக்கி வைத்திருக்கக்கூடிய சாயல்குடி சர்ச்சினுடைய ஃபாதர் அவர்களே, இந்த நிறுவனத்துடைய அங்கத்தினர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட அனைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருநாளி இன்றைக்கு இந்த ரோடு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வணிக வளாகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது நான் பார்க்கின்றேன். மோசன் இங்கே காம்ப்ளெக்ஸ் கட்ட முன்னாடி எல்லா கடைகளுமே ஏறத்தாழ வந்துச்சு. உள்ளே போய் ஏதாவது வாங்கணுங்கிற ஒரு தேவையெல்லாம் இன்றைக்கு குறைஞ்சி வந்துருக்கு. பெருநாளி மெயின் பஜார் இருக்கக்கூடிய அத்தனை கடைகளுமே ஓரளவு இங்கே வந்திருக்கு. இப்போ இன்றைக்கு பால் கடையும் திறக்கப்பட்டிருக்கின்றது. வேண்டும், ஒரு வணிகத்தை எப்படி செய்ய வேண்டும், நேர்மையோடு செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களுக்கு பாதிப்பில்லாமல் பயன்படுத்தக்கூடிய இந்த பால் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும். நம்முடைய ஃபாதர் திறப்பதற்கு முன்பாக தெளிவாக சொன்னார்கள். அந்த வகையில் இவர்கள் சிறப்பான முறையில் இந்த நிறுவனத்தை நடத்துவார்கள். அவங்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவர் கென்னடி நாடார், காங்கிரஸ் வட்டார தலைவர் பெரியநாயகிபுரம் ஞானசேகரன், வட்டார நாடார் சங்க முன்னாள் தலைவர் செண்பகப்பாண்டியன், செயலாளர் தமிழரசன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட நிர்வாகி ரியாஸ்கான், Dina Thagaval இணையவழி செய்திக்களத்தின் நிர்வாக இயக்குனர் முகவை தங்கம், அனைத்து வியாபாரிகள் சங்க பிரமுகர்களும் அனைத்து சமுதாய பிரமுகர்களும் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிளை நிர்வாக மேலாளர் பரலோகராஜ் நன்றி கூறினார்.